ஒருத்தன் நான் மனசை அடக்குற இது என்ன பெரிய காரியம்ட்டு போனானா காட்டில் போய் உக்காந்தான் இங்கே வீட்டில் உட்காந்தான் எல்லோரும் வந்து போயிட்டு இருப்பாங்க பெரிய தொந்தரவாக இருக்கும் காட்டுக்கு போய் உட்காந்து நான் மனசை அடக்குறேன்ட்டு உட்காந்துருக்கான் ஒரு தனி மரத்தடியில் போய் உட்காந்துட்டான் மனசை அடக்குறேன் அங்கே போனால் எழுத்தாப்பில் ஒரு பொண்ணு நடன பள்ளிக்கு இருக்கு ஒரு ஒத்தையடி பாதை அங்கே ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஏதோ ஒன்று இருக்குது அதில் தினம் பயிற்சிக்காக தினம் எட்டு மணி காலையில் எட்டு மணிக்கு அந்த அந்த அம்மா போயிட்டுருக்கு நடனம் அம்மா அது இவன் பார்த்தா ஏதரா இவ்வளவு தூரம் வந்து இங்கேயும் நமக்கு மனசு கட்டுப்படுத்த முடியும் கஷ்டமா இருக்குது இந்த பொண்ணு போகுது இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி மறுநாள் ஒரு துணி எடுத்து கட்டி விட்டாங்க மறுநாள் காலையில எட்டு மணிக்கு அது கால்ல கட்டி இருக்கிற சதங்க ஜல்லு ஜல்லு சத்தம் கேட்டது காது வழியாக உள்ள வந்தது அப்புறம் காதையும் ஒரு துணியை போட்டு கட்டிவிட்டான் இனிமே ஒன்றும் கவலை இல்லை மறுநாள் காலையில எட்டு மணிக்கு அது தலையில் வச்சிருக்கிற பூ வாசம் அடிச்சிருக்கு லேசா ஏதாவது மூப்பும் தொந்தரவு பண்ணுதுன்னா அதையும் கட்டிவிட்டான் கண்ணு இதில் இது என்ன பெரிய மனசை அடக்கிறது பெரிய காரியம் காது அது மூ ஆச்சு எல்லாத்தையும் கட்டிவிட்டு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு உட்காட்டா மறுநாள் காலையில எட்டு மணிக்கு சரியா எட்டு மணிக்கு அவன் மனசு நினைச்சுதான் இன்னாவை போயிட்டு இருப்பா